கடைசியாக பேசுறதுல ஒரு சிக்கல் இருக்கு ஏன்னா நம்ம தயாரித்த கருத்துக்களை எல்லாம் ஆல்ரெடி எல்லாரும் பேசிடுவாங்க அது மறுபடியும் திரும்ப பேசக்கூடாது என்கின்ற பதட்டத்துடனே பேச வேண்டிய சூழல் இருக்கும் இங்கே தலைப்பு என்னம்மா மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணன் அவர்களுடைய உயர்விற்கு காரணம் கொள்கை பிடிப்பா செயல் நான் இங்கு நின்று கொண்டிருப்பது திராவிட மேடை இந்த மேடையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் திராவிட நாயகர் மூக ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளவு கொள்கை பிடிப்பு இருக்கிறதோ அதே அளவிற்கு இங்கு உட்கார்ந்திருக்கிற கடைசி வரிசையில் அமர்ந்திருக்கிற அங்கு நாற்காலி இல்லாமல் தரையில் அமர்ந்திருக்கிற அங்கு நின்று கொண்டிருக்கின்ற ஒரு டீயை மட்டுமே குடித்துவிட்டு கழகத்திற்காக தொண்டாற்றுகின்ற கடைக்கோடி தொண்டனுக்கும் உடன்பிறப்புக்கும் அதே அளவிற்கான கொள்கை பிடிப்பு இருக்கும் அதுதான் இந்த திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பிடிப்பு என்பது நூற்றாண்டு கால மரபணு நம்முடைய டிஎன்ஏவில் கலந்த ஒன்று உதாரணத்துக்கு ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குதுமா அதுல நேர்மையா வேகமா ஓடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறது கொள்கை ஓடி முதலாவதாக வருவதுதான் செயல்திறன் இன்றைக்கு மகளிருடைய மக்களுடைய உள்ளங்களில் கொண்டாடப்படும் நட்சத்திர நாயகர் நம்பிக்கை நட்சத்திரமாக நம் இளந்தலைவர் உதயநிதி அண்ணன் திகழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவருடைய செயல்திறன் ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல் ஒரு சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய பேச்சால் பிரச்சாரத்தால் வெற்றியை பெற்று நாம் அனைவரும் இங்கு நம்முடைய திசை காட்டி கலைஞரையா அவர்கள் மறைந்த போது அப்ப கட்சியா இருந்தது அதிமுக நம்முடைய திராவிட நாயகர் மு ஸ்டாலின் அவர்களுடைய ஆளுமையை மகத்தான ஆளுமையை நிலைநிறுத்த அனைவருக்கும் நிரூபிக்க ஒரு வாய்ப்பை தந்தது சமீபத்துல நம்ம தலைவர் அவர்கள் சொல்லுவாங்க இப்ப பாத்தீங்கன்னா மத்த கட்சிகள் மாதிரி நமக்கு அந்த அளவுக்கான ஊடக சொகுசு கிடையாது காலம் காலமாக ஊடகத்தினால் வஞ்சிக்கப்பட்ட ஒரே இயக்கம் திமுக அப்படி இயங்கி கொண்டிருந்த காலத்துலதான் நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாரு தன்னுடைய செயலால் தானே ஒரு ஊடகமாக மாறினார் ஒரே ஒரு செங்கல்ல தூக்கி காமிச்சு பாசிச கூட்டத்திற்கே பொங்கல் வைத்தார் ஒரே ஒரு செங்கல தூக்கி காமிச்சு பாசிச கூட்டத்திற்கே பொங்கல் வைத்தார் இங்க இருக்கிற எல்லாருக்கும் உங்க குடும்பங்களோட பட்ஜெட் தெரியுமா நம்ம ஒரு ரூபா சம்பாதிச்சா அதுல எவ்வளவு பைசா நம்ம சாப்பாட்டுக்காக செலவு பண்றோம்னு தெரியுமா இவ்வளவு சிக்கலான நிதி பிரச்சனையை மக்களுடைய எளிமையாக கொண்டு போய் சேர்த்தவர் நம் இளந்தலைவர் அவர்கள் அவரது செயல் திறனால் இன்னைக்கு நம்ம கொடுக்கிற ஒரு ரூபாய் வரி பணத்தில் ஒன்றிய அரசு வெறும் இருபத்தி ஒன்பது பைசாவை மட்டும்தான் நமக்கு திரும்ப தருகிறது என்கின்ற புரிதல் தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன குழந்தைக்கு கூட இருக்கிறது பேசி பேசியே வளர்ந்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் அதே அளவிற்கு அரசியல் நாகரிகத்தை அறிந்து பேசாமல் இருந்ததால் அடைந்த அதிகம் அவற்றை எல்லாம் இளந்தலைவர் உதயநிதி அண்ணன் அவர்கள் எடப்பாடி அவர்கள் எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் பரப்பினார் அவரது செயல்திறன் மூலமாக இன்று ஒவ்வொரு நாட்டு மக்களுடைய உள்ளங்களில் உயர்ந்திருக்கிறார் நம் இளந்தலைவர் அவர்கள் அவர்கள் சொன்னாங்க நம்மளுடைய கொள்கை வந்து ரொம்ப கனமான கொள்கை அப்படின்னு சொன்னாங்க நம்மளுடைய கொள்கை ஒரு தீப்பிழம்பு அது ஒரு நூற்றாண்டிற்கான வெளிச்சம் அந்த கனமான கொள்கையை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் அதிகமான செயல்திறன் தேவைப்படுகிறது அந்த செயல்திறனை சக்தி மிக்க செயல்திறன் நமக்கு தேவைப்படுகிறது உதாரணமா நீங்க யோசிச்சு பாருங்கம்மா இப்போ மற்ற கட்சியினர்லாம் இருக்காங்க இல்லையா அவங்க நாலு வருஷம் சும்மா சீட்டை தேய்ச்சிட்டு கடைசியா ஒரு ஆறு மாசம் மட்டும் வேலை பார்த்து மக்களை போய் பார்த்து ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்துருவாங்க ஆனால் நாம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் ஒவ்வொரு நாளும் மக்களை போய் சந்திக்க வேண்டி இருக்கும் மக்களிடையே நம்முடைய கொள்கைகளை எடுத்து செல்ல வேண்டி இருக்கும் ஏன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா இங்கு மத பற்றாளர்கள் வாக்காளர்களாக இருக்கும் இங்குதான் நாம் சமூக நீதியை பற்றி பேசுகிறோம் ஆணாதிக்கம் நிறைந்த இந்த சமூகத்தில் தான் நாம் பெண்களுக்கான திட்டங்களை முன்னெடுக்கிறோம் மனிதன் மதத்தால் பிளவுபடும் இந்த சூழலில் தான் நாம் மதச்சார்பற்ற அரசியலை பற்றி பேசுகிறோம் என்ன இருந்தாலும் ஒரே நாடு தானே மேலே என்ன சொன்னாலும் நம்ம கேட்க வேண்டியது தானே என்கின்ற அடிமை மனப்பான்மை கொண்டவர்களுக்கு மத்தியில் தான் நாம் மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறோம் மற்ற கட்சியினரோட

முதலில் நிற்பவர் நம் செயல் வீரர் இளந்தலைவர் உதயநிதி அண்ணன் அவர்கள் இப்போ நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறார் இதுவரை விளையாட்டுத்துறையில் இந்த மாநிலம் பார்க்காத அதிசயங்களை எல்லாம் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் உதாரணத்துக்கு இப்ப நம்ம விளையாட்டுத்துறையில ஆர்வம் விளையாட்டுல ஆர்வம் இருக்கிற ஒரு குழந்தைய கண்டுபிடிச்சி ஊக்கப்படுத்துறதெல்லாம் சாதாரணமாக ஒருவரால் செய்து விட முடியாது அதற்கு ஒரு மாபெரும் தேடலும்

செஸ் ஒலிம்பியாட் போன்றவற்றை சிறப்பாக திறம்பட செய்து இருக்கிறது நம் திராவிட அரசு இதுவரை நடைபெற்ற செஸ் ஒலிம்பியாடிலேயே சென்னையில் நடைபெற்ற செஸ் ஒலிம்பியாடு தான் வேற லெவலா இருந்தது என்னன்னு அதில் பங்கேற்ற சர்வதேச விளையாட்டு வீரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அப்போது நம் நகரமே விழா காலம் தூண்டதா எங்கு பார்த்தாலும் கருப்பு வெள்ளை கட்டங்களாக ராஜா மந்திரி யானை குதிரை என வளம் வந்தார்களா ஒருவேளை காலம் இந்தியாவிற்கு ஒலிம்பிக்கை நடத்தும் வாய்ப்பை தந்தால் அனைவரின் தேர்வும் தமிழ்நாடாகத்தான் இருக்கும் அதற்காக வித்திட்டு கொண்டிருப்பவர் தன் செயல்களின் மூலமாக அவர்தான் இளந்தலைவர் அவர்கள் கல் மீதும் முள் மீதும் விழாமல் ஒரு கனியை பறிக்க முடியுமா அது மாதிரி தன்னுடைய செயல் திட்டங்களால் செயல் திறனால் போராட்டத்தால் பலமுறை சிறை சென்று இருக்கிறார் அவர் கொண்டு வந்த அந்த நீட் எதிர்ப்பிற்கான போராட்ட நெருப்பு இன்றும் அணையாமல் அப்படியே தான் இருக்கிறது எப்போதெல்லாம் இந்த தெற்கை மொழியால் அரசியலால் பண்பாட்டால் நிகழ்ந்தோம் அப்போதெல்லாம் திராவிட பெருஞ்சுவரா எழுந்து நின்று தெற்கே ஒரு இனம் தனியே அதற்கொரு குணம் என்பதை அண்ணாவும் தளபதியும் இளந்தலைவரும் நிரூபிச்சிட்டே தான் இருக்காங்க கலைஞரும் நிரூபிச்சுட்டே தான் இருக்காங்க அவர்களது செயல் மூலமாக நடுவர் அவர்களே நமக்கு கொள்கை பிடிப்பு நிச்சயமாக உண்டு அதை வந்து நான் குறை சொல்லவில்லை குறைத்து பேசவில்லை ஒரு பறவை இனப்பெருக்கத்திற்காக உணவிற்காக உறைவிடத்திற்காக கண்டம் விட்டு கண்டம் பறக்கும் அப்படி பறக்கும் போது கடலை பறக்க வேண்டியிருக்கும் நாள் முழுதும் பறக்க வேண்டியிருக்கும் அப்படி பறந்தால் அதுக்கு காலோ சிறகோ வலிக்காதா

கடக்கும் வல்லமை பெற்று உயர்ந்து விட்டோம் நம்மை காத்து நின்றது கொள்கை நம்மை உயரத்திற்கு அழைத்து சென்றது செயல்திறன் இந்த தலைப்பு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணன் அவர்களுடைய உயர்விற்கு காரணம் கொள்கை பிடிப்பா செயல்திறனா கொள்கை நம்மை பாதுகாக்கும் செயல்திறனே நம்மை உயர்த்தும் நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்